யாழ்ப்பாணம் அரியாலை கிழக்கை பிறப்பிடமாகவும் பிரித்தானியா ஹெரோவை வதிவிடமாகவும் கொண்டிருந்த ஞானசேகரம் லோகேஸ்வரி அவர்கள் 30/1/2025 வியாழக்கிழமை அன்று இறைவனடி சேர்ந்தார். அன்னார் காலம் சென்றவர்களான அருளம்பலம் சரஸ்வதி தம்பதிகளின் அன்பு மகளும், காலம் சென்றவர்களான நடராசா பேபிலோனா தம்பதிகளின் அன்பு மருமகளும், காலம் சென்ற ஞானசேகரம் அவர்களின் அன்பு மனைவியும், சந்திரபாலன் பாலா, காலம் சென்ற ஜெயபாலன் ஜெயா, சசிகலா, இந்திரகலா ஆகியோரின் அன்பு தாயாரும், ஷியாமளா, பிரபலா, ஜெயாபரன் ரமேஷ், உமாகாந்தன் காந்தன் ஆகியோரது அன்பு மாமியாரும், காலம் சென்ற பரமேஸ்வரி சிவபாலன், காலம் சென்ற நவநிதி, புஷ்பவதி, தனபாலன், தர்மபாலன் ஆகியோரின் அன்பு சகோதரியும், காலம் சென்ற பாக்கியநாதன், தில்லைராணி, லோகேஸ்வரன், லோகன், ஷியாமளா, சுகந்தினி ஆகியோரது அன்பு மைத்துனியும், ஞானவதி, ஞானலிங்கம், ஞானசோதி, ஞானராஜா, சுசீலா, ராமச்சந்திரன் ஆகியோரது அன்பு மைத்துனியும், தர்ஷிகா, ஐஸ்வர்யா, டீத்யா, ஹிஷோ, மோனிஷா, ஹமிஷா, அபிராமி, சுமூகன், அக்ஷயா ஆகியோரின் அன்பு பேத்தியும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக் கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர் அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட Ariviththal Samugam சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.